அந்த காலத்தில் வந்துட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாளான்னு சொல்லுவாங்க. அப்புறம் அரச மரத்தை சுற்றிட்டு அடி வைத்த தொட்டு பார்த்தாலான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. அரசன் அப்படிங்கிறது அரச மரத்தை குறிக்கும். அரச மரத்தின் காற்றை சுவாசிக்கிற பெண்களுக்கு கருப்பை தொடர்பான நோய்கள் குணமாகும். குழந்தை பேருக்கும் ரொம்பவுமே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ஒரு கைப்பிடி அரச மரத்தோட இலை கொழுந்த மையமாக அரைச்சு தயிர் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்லாம். இலை கொழுந்த அரைச்சு பாலில் கலந்து சாப்பிட்டு வர்றதுனால பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். அதே மாதிரி ஆலம் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த ஆலம் விழுதோட பொடி ஒரு 20 கிராம், இது வந்துட்டு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை எடுத்து அரைச்சு பசும்பாலில் கலந்து மாதவிடாய் வந்த முதல் நாள்ல இருந்து 5 நாட்கள் வரைக்கும் சாப்பிடணும். இதை 3 மாதங்கள் மாதவிடாய் காலங்களில் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறுகள் சரியாகும். இதே மாதிரி மாதுளம்பூ சாற்றோட பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலைன்னு சொல்லிட்டு மாதவிடாய் வந்த 3வது நாள்ல இருந்து 7 நாட்கள் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கி குழந்தை பேறு கிடைக்கும். கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்ய மாதுளை வேர் பட்டை, மாதுளம் பழ ஓடு சேர்ந்த பொடியில 2 சிட்டிகை எடுத்து வாயில போட்டு வெந்நீர் குடிக்கணும். இதை தொடர்ந்து 90 நாட்கள் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கை மேல பலன் கிடைக்கும். பெண்களுக்கு ஏற்படுற நீர்க்கட்டிகள் சரியாக கழற்சிக்காய் பருப்பு, இந்த கழற்சிக்காய் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட இதில் வந்துட்டு அவ்வளோவா எனக்கு தெரியலை. ஆனால் இந்த கழற்சிக்காய் பருப்பு பொடி வந்துட்டு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. அது கூட 4 மிளகு சேர்த்து மென்று சாப்பிடணும். இந்த கசப்பு தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மோர் வந்துட்டு இதை சாப்பிட்டோன்னே மோர் குடிக்கலாம். வேற எந்த மருந்துகளும் சாப்பிடாம தொடர்ந்து ஒரு மாதம் இதை மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். நீர்க்கட்டிகள்னு இல்லை, கர்ப்பப்பையில் வேற என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும், உடம்புல எந்த கட்டிகள் இருந்துச்சுனாலும் இது சரி பண்ணி விட்டுடும். ஆளி விதை பொடியும் நல்ல பலன் தரும். லவங்கப்பட்டையை காஃபி, டீ இல்லைன்னா மோர், தயிரோட சேர்த்து குடிச்சு வந்தாலும் நீர்க்கட்டிகள் மறையும். இது வந்து நம்மளுக்கு இன்கேஸ் உங்களுக்கு நம்ம வந்து இப்போ இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம், அதனால நம்மளுக்கு வந்துட்டு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. என்னதான் அதை வந்து க்யூர் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து அந்த குழந்தைங்கிற இது கிடைச்சாலும் கூட அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணுற விஷயங்கள் வந்துட்டு ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு ரொம்பவுமே ஜாஸ்தி. ஆனால் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது மூலமாக நம்மளுக்கு இன்கேஸ் இப்போ நம்ம இயற்கை மருத்துவத்தில் நம்ம நிறைய பேர் ட்ரை பண்ணதுக்கு பெரிய இதே வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்பிக்கை இல்லாதது தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணீங்கனாலும் கூட உங்களுக்கு இதில் பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது. அதுக்கான பலன்கள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். பக்க விளைவு இல்லாத ஒரு இதுங்கிறதுனால ட்ரை பண்ணி பார்க்குறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனையை முன் வச்சு நிறைய பேர் காசு பார்க்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துருச்சு. எல்லாமே பேக்கேஜாக தான் தராங்க. ஸோ அந்த மாதிரி இது இதாக இருக்கிற இந்த சமூகத்தில் இப்போ நம்ம வந்து கொஞ்சம் விழிப்போடு இருக்கிறது அவசியம். அதே வேளையில் மூட நம்பிக்கைகளை விட்டு ஒழிச்சு இயற்கை வழியில் நோய்களை க்யூர் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி பொதுவாக குழந்தை இல்லாத தம்பதிகள் ஆளுக்கு ஒரு செவ்வாழை பழத்தை அரை ஸ்பூன் தேன் சேர்த்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கருத்தரிக்கிற வாய்ப்பு அதிகரிக்கும். ட்ரை பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.